الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: وآت ذا القربى حقه والمسكين وابن السبيل. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: من أحب أن يبسط له في رزقه وينسأ له في أثره فليصل رحمه. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியம் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய வாழ்க்கையில் செழிப்புகளும் சந்தோஷங்களும் உண்டாகுவதற்கு சில காரியங்களை காரணங்களாக ஆக்கி வைத்துள்ளான். அல்லாஹு தாலாவுடைய செயல்பாடுகள் எதுவும் காரணங்களை முன்னிட்டு வருவதில்லை. ஆனாலும் மக்களிடத்திலே சில காரியங்களை இப்படித்தான் ஆர்வப்படுத்த வேண்டும். அவர்கள் அப்பொழுதுதான் அதில் ஈடுபடுவார்கள், அதை பெரிதாக நினைத்து செய்வார்கள். அல்லாஹ் அப்படி ஏற்படுத்திய காரண காரியங்களில் ஒன்று உறவினர்களை அரவணைத்து வாழ்வது. இஸ்லாமிய நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மூன்று வசனங்களில் நாம் எடுத்து நடக்க வேண்டிய வாழ்க்கையின் அத்துணை தத்துவங்களை, மூன்று வார்த்தைகளில் நாம் வாழ்வில் எடுத்து நடக்க வேண்டிய அத்துணை தத்துவங்களை, மூன்று வாக்கியங்களில் நாம் தடுத்து வாழ வேண்டிய அத்துணை விஷயங்களையும் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் என்று சொன்னோமே, அதில் மூன்றாவது அல்லாஹ் சொல்வது ஈதா இதல் குர்பா, உறவினர்களுக்கு கொடுத்து வாழ்வது. அதற்கு முன்பு இஹ்சான், நம்முடைய இபாதத்துகளில் நாம் சிறந்தவர்களாக திகழ வேண்டும். பிற மனிதர்களுக்கு உதவிகள், ஒத்தாசைகள், உபகாரங்கள் செய்ய வேண்டும். காரூனுக்கு அல்லாஹ் தஆலா திரண்ட சொத்துக்களை கொடுத்தான். அவனைப் போல சொத்து பத்துகள், பொருள்கள் யாருக்கும் அவ்வளவு கொடுக்கப்பட்டதில்லை. ஏராளமான திரண்ட சொத்துக்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னது ஒரே ஒரு வார்த்தை தான், அஹ்சின் கமா அஹ்ஸனல்லாஹு இலைக். அல்லாஹ் உனக்கு உபகாரம் செஞ்சிருக்கான், அதுபோல நீ மக்களுக்கு உபகாரம் செய் என்று சொன்னார்கள். அவன் கேட்கல. உபகாரம் செய்யவில்லை என்பதை கடந்து இந்த பொருள்கள் எல்லாம் என்னுடைய முயற்சியின் பேரில் வந்தது, எனக்கு அல்லாஹ் தரணும்னு இருக்குது, தந்துட்டான், எனக்கு ஒன்றும் உபகாரம் எல்லாம் செய்யல. அல்லாஹ் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பிக்சர் வச்சிருப்பான், இவங்களுக்கு என்னென்ன என்னென்ன நேரத்துல கொடுக்கப்படணும் வச்சிருப்பான். இன்னமா ஊதீது அலா இல்மின் இந்தி, என்னிடத்திலே உண்டான அந்த ஞானத்தின் பேரில் எனக்கு தர வேண்டும் என்கிற அந்த ஒரு விதியின் பேரில் அல்லாஹ் எனக்கு கொடுத்துட்டான் என்று ரொம்ப சர்வசாதாரணமாக சொன்னார்.
அல்லாஹ் தஆலா அவனையும் அவனது திரண்ட சொத்துகளையும் அவனது அகண்ட மாளிகையும் சேர்த்து அல்லாஹ் பூமிக்குள் உள்வாங்கி விட்டான், இழுத்து விட்டான். இது உபகாரம் குறித்துண்டான செய்திகள். நம்ம வாழ்க்கையில் நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம்? நமக்கு வழங்கப்பட்ட நியமத்துகளில் பிறருக்கு நாம் பங்களிக்க வேண்டும். அதில் முதல்ல சொல்றது உபகாரம் செய்வது, பிற மனிதர்களுக்கு உபகாரம் செய்வது, ஒத்தாசைகள் ஆறுதலாக இருப்பது, அவருடைய கஷ்ட நஷ்டங்களில் பங்கெடுப்பது, அதுவும் கூட ஒரு உபகாரம் தான். எல்லா நேரத்திலையும் காசு பணங்களை கொண்டு உதவுவது மட்டுமே உபகாரம் அல்ல. அவருடைய சுக துக்கங்களில் பங்கெடுத்து அவருக்கு ஒரு ஆறுதல், அவருக்கு ஒரு உறுதுணை, ஒத்தாசை, இதுவும் பெரிய உபகாரம். இதுல முதல் இடம் வகிப்பவர்கள் உறவினர்கள். இன்றைய தலைப்பு அதுதான். உறவினர்களின் உறவை நாம் மேம்படுத்த வேண்டும். உறவினர்களை அரவணைத்து வாழ்வது, அவர்களுக்குண்டான ஹக்கை கொடுப்பது என்பது முஸ்லிம் சமுதாயம் அதை பின்பற்றியே ஆக வேண்டும். காரணம், அதற்குள் அல்லாஹ் ஒரு காரியத்தை ஒளித்து வைத்துள்ளான். உறவினர்களோடு சேர்ந்து வாழ்வதில் அல்லாஹ் நமக்கு சில விஷயங்களை வைத்துள்ளான். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் அஹப்ப அன் யுப்ஸத லஹு ஃபீ ரிஸ்கிஹி, யார் தன்னுடைய ரிஸ்கிலே விசாலம் கொடுக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறார். நான் விசாலமான ரிஸ்க்கு கொடுத்து வாழ வேண்டும், கொடுக்கப்பட்டு வாழ வேண்டும். நெருக்கடியான, பசி பட்டினியான, தேவையான விஷயங்கள் தேவையான நேரத்தில் கிடைக்க பெறாமல் கையை பிசைந்து கொண்டு நின்று பிறர் நன்கு வாழ்வதை பார்த்து நான் பொறாமைப்படுவது, இதுபோல நிலையெல்லாம் இல்லாமல் என்னுடைய ரிசுக்கிலும் விசாலம் தரப்பட வேண்டும் என்று யார் விரும்புகிறார்? மன் அஹப்ப அன் யுப்ஸத லஹு ஃபீ ரிஸ்கிஹி, தனது ரிசுக்கிலே விசாலம் கொடுக்கப்பட வேண்டும் என்று யார் விரும்புகிறார்? வ யுன்ஸஅ லஹு ஃபீ அஸரிஹி, அவருடைய வாழ்நாள் அதிகரிக்கப்பட வேண்டும் என்று யார் விரும்புகிறார்? இரண்டுமே நம்மில் யாரும் விரும்பாமல் இருக்க மாட்டோம். எவ்வளவு கஷ்டமான விரக்தியான நிலையில் உள்ளவரும் தனக்கு ஒரு விசாலமான நிலை வந்துடாதா, தனக்கு ஒரு விடியல் கிடைத்து விடாதா என்றுதான் ஆதரவு வைப்பார். அவ்வளவுதான், நம்ம லைஃப் முடிஞ்சிருச்சு அப்படின்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. காரணம், இந்த லைஃப் நாம சூஸ் பண்ணதில்லை, இந்த ஆயுட்காலம் என்பது நாம முடிவு பண்ணதில்லை, அல்லாஹ் நமக்கு முடிவு பண்ணி வச்சிருக்கிறான், வாழும்படி சொல்லியிருக்கிறான். இப்படி வாழும்போது மேடு பள்ளங்கள், ஏற்றத்தாழ்வுகள் வரும். அப்போ எந்த நிலையிலும் நம்மில் யாருமே நம்முடைய ஆயுள் இப்பொழுதே முடிய வேண்டும் என்றோ நம்முடைய ரிசுக்கில நெருக்கடி வரணும் என்று விரும்பவே மாட்டோம். இப்ப எதை விரும்புவோம்? நம்முடைய ரிசுக்கில் விசாலம் கொடுக்கப்பட வேண்டும், நம்முடைய ஆயுள் நீட்டிக்கப்பட வேண்டும் என்று ஆசைப்படுவோம். அப்படியானால் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்வுடைய ரசூல் நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க, ஃபல் யஸில் ரஹிமஹு, தனது உறவினர்களை அவர் அரவணைத்து வாழட்டும். அப்ப இதுதான் நான் சொன்னது. அல்லாஹ் தஆலா சில விஷயங்களை சில காரியங்களுக்குள் ஒளித்து வைத்துள்ளான். அதன் காரணமாக தருவதாக அல்லாஹ் நமக்கு ஆக்கியிருக்கிறான். உறவினர்கள்ங்கிறது நாம சேர்த்து கொண்ட சொத்து அல்ல, நாம தேர்ந்தெடுத்துக் கொண்ட நண்பர்களோ மனைவியோ அல்ல. அல்லாஹுவாக நமக்கு தந்தது. பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள் எல்லாம் அல்லாஹ் தந்த கிஃப்ட். அதை பாதுகாக்க வேண்டும், அதை பேண வேண்டும். இல்லை என்றால் மறுமையில் நம்முடைய சொர்க்கம் நுழையக்கூடிய நிலையை கேள்விக்குறியாகும். இந்த உலகத்துல மக்களிடத்துல சில பல ஏற்றத்தாழ்வுகளை பார்ப்போம். உறவினர்களை எந்த நேரத்தில் சேர வேண்டுமோ அந்த நேரத்தில் சேர்த்துக் கொள்வார்கள், எந்த நேரத்தில் தனித்து விட வேண்டுமோ அந்த நேரத்தில் தனித்து விடுவார்கள். மார்க்கம் அதை விரும்பவில்லை. இஸ்லாமிய மார்க்கம் சொல்கிறது, எந்த நேரத்தில் அவர்களுக்கு கை கொடுக்க வேண்டுமோ அந்த நேரத்தில் அவசியம் கை கொடுக்க வேண்டும். அல்லாஹ் சொல்வான், வஆத்தி தல் குர்பா ஹக்கஹு, உறவினர்களுக்கு அவருடைய ஹக்கை கொடுங்கள். அது ஒரு ஹக்கு. அது எப்படி நமக்கு சில ஹக்குகள் இருக்கோ அதே போல உறவினர்களுக்கு சில ஹக்குகள், சில உரிமைகள் உண்டு. அது நாம் கொடுத்தே ஆக வேண்டும். ஃபர்துல உள்ளது, சுன்னத்துல இல்லை, முஸ்தஹபுல இல்லை. எப்படி தாய் தந்தையரை கவனிப்பது ஃபர்தோ அதே போல நெருங்கிய சொந்தங்களை கவனிப்பது என்பது ஃபர்துல உள்ளது. அல்லாஹ்வுடைய வசனம் அதைத்தான் கூறுகிறது. வஆத்தி தல் குர்பா ஹக்கஹு, உறவினர்களுக்கு அவருடைய உரிமையை அவருடைய கடமையை நீங்கள் நிறைவேற்றுங்கள். என்ன கடமை? ஒண்ணுமில்லை. அவர்களோடு நாம் இருப்பது, அவர்களோடு நான் அந்த பேச்சு தொடர்புகளை துண்டிக்காமல் பேச்சுவார்த்தையில் இருப்பது முதல் கட்டமாக. ஒரு வார்த்தை பேசி, நல்லா இருக்கீங்களா, வீட்டில் என்னென்ன விசேஷங்கள் கேள்விப்பட்ட, எப்படி நடந்துகிட்டு இருக்குது, வீட்டில் இந்த மாதிரி கவலையான நிகழ்ச்சி கேள்விப்பட்ட, நீங்க பொறுமையா இருங்க, இப்படின்னு ஒன்றும் நேரடியாக சென்று நாம நல்ல விஷயங்களிலும் சரி மற்ற துன்பமான விஷயங்களிலும் சரி பங்கெடுத்துக் கொள்வது. இல்லை என்றால் இன்னைக்கு தான் போன் வந்துருச்சு, போன்லையாவது நாலு விசாரணை, நாலு விசாரிப்புகள். இதுவும் உறவினர்களை அரவணைத்து வாழுதல் வரும். அப்ப முதல் கட்டமாக அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த உறவுகளுக்குண்டான ஹக்கு என்பது இதுதான், வேற எதுவும் இல்லை. முதல் கட்டமாக அவர்களோடு உண்டான தொடர்பில் இருப்பது. ஒரு சஹாபி வந்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், என் உறவினர்களோடு நான் சேர்ந்து வாழ நான் ஆசைப்படுகிறேன், அவர்கள் என்னை வந்து நோஸ்கட் பண்றாங்க, என்ன அவர்கள் சேர்த்துக் கொள்ள மாட்டேங்கிறாங்க, நான் என்ன செய்யட்டும்? அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க, நீ அதன் மீதே தொடர்ந்து இருந்தா, இதன் மீது நீ எப்பவும் போல அவங்கள்ட்ட பேச்சு கொடுத்து பேசி அவர்களை அரவணைத்து அவர்களுக்கு உதவி ஒத்தாசைகள் செய்து இப்படி அதே நிலையில் நீ வாழ்ந்தால் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து ஒரு பாதுகாப்பாளர், ஒரு உதவியாளர் அல்லாஹுவால் நியமிக்கப்பட்டிருப்பார். உனக்கு எதுவும் நேராது.
யோசித்து பாருங்கள், அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் நமக்கு இவ்வளவு தெளிவாக உறவினர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சொன்ன பிறகு நாம் அதிலே அசட்டையாக இருப்பது என்பது நம்முடைய ஈமானுக்கு அழகல்ல. நம்முடைய ஈமான் இதையெல்லாம் சேர்ந்ததுதான். வெறுமனே அல்லாஹுவை மட்டும் நம்பி வாழ்வது மட்டும் ஈமான் அல்ல, அதற்கு கீழே இருக்கக்கூடிய இதுபோல கடமைகள், உரிமைகள், அதிலேயும் கவனம் செலுத்த வேண்டும். நிறைய விஷயங்கள். ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு அடிமையை உரிமையிட்டார். இப்ப நபி அவங்க சொன்னாங்க, அந்த அடிமையை நீ உரிமையிட்டது என்பது ஹைரான விஷயம்தான். ஆனால் அதே அடிமையை நீ உன்னுடைய உறவினர்களுக்கு, உன்னுடைய சொந்த பந்தங்களுக்கு நீ வந்து சேவகம் செய்வதற்காக, பணி செய்வதற்காக நீ அவர்களுக்கு கொடுத்திருந்தால் உனக்கு டபுள் மடங்கு சவாபு கிடைக்கும். ஒன்று, ஒரு அடிமையை அவர்களுக்கு உதவி செய்ததாக உள்ளது. இரண்டாவது, உறவை சேர்ந்து வாழ்ந்த நன்மை. அப்போ இந்த உலகத்தில் நாம் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும், நமக்கான மிகப்பெரிய ஒரு சொத்து என்பது உறவினர்கள் தான், சொந்த பந்தங்கள். நெருங்கிய தூரமான ரெண்டு உறவை நாம் கையுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும். காரணம், உறவு என்பது, ரஹீம் என்பது அல்லாஹ்வுடைய பெயரிலிருந்து வந்தது. நாளை கியாமத்து நாளையில அது சொல்லுமா, என்னை இவன் துண்டித்தான். அது ஒரு பொருள் தான், ஆனால் அங்கே அல்லாஹ் தஆலா அதற்கு பேசக்கூடிய சக்தியை கொடுத்து அது பேசி சொல்லுமா, என்னை இவன் அரவணைத்து வாழ்ந்தான், அல்லாஹ்வே நீயும் இவனை அரவணைத்துக் கொள். அல்லாஹ்வே இவன் என்னை துண்டித்து வாழ்ந்தான், அவனை உன்னுடைய ரஹ்மத்தை விட்டு துண்டித்து விடு என்ற அந்த உறவை அல்லாஹ்விடத்திலே வழக்கு தொடர்ந்து பேசுகின்ற ஹதீஸ் பேசுகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உறவினர்களை சேர்ந்து வாழக்கூடிய, அரவணைத்து வாழக்கூடிய விசாலமான உள்ளம் கொண்ட மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.